என்ன வாழ்க்கை பத்தியா உமா?
ஆமா பெரிய பொண்ணு, எனக்கும் வெறுப்பா இருக்கு.
ஏழா உமா,
நான் என்ன பிஸ்னஸ் தொடங்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்னது பிஸ்னஸ் தொடங்க போறியா?
அம்மா
இட்லி கடை போகிற போறேன்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்த.
அது நமக்கு சரிப்பட்டு வராது. அவ்வளவும் ஓசி சோறு. நம்மளே பாரு, லட்சுமி அக்கா வீட்டில் ஓசியில் சோத்தை வாங்கி தின்னுட்டு நான் ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சாச்சு. இந்த மாதிரி ஊருக்குள்ள அவ்வளவும் ஓசி சோறாக தான் இருக்குது. நம்மக்கிட்ட வந்து கடையில் வாங்கி திங்குற அளவுக்கு நம்ம என்ன டேஸ்ட்டாக செஞ்சிட போகிறோம்? நமக்கு வர்றதே ஏதோ இட்லி வெந்தும் வேகாமையும் இட்டு போனதையும் நம்ம புருஷனுங்களுக்கு செஞ்சு போட்டுட்டு நடக்கும். நம்மளாம் ஹோட்டல் வச்சா வழங்குமா? நீயே இழுத்து முடிட்டு சும்மா கிடக்க.
சரி, என்ன தொழில் தொடங்கலான்னு யோசிச்சு வச்சிருக்க?
அதான் ஒன்றும் பிடிபட மாட்டேங்குது பார்த்துக்க. பேசாட்டிக்கு யூடியூப்பை பார்த்து சோப்பு செய்வது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு சோப்பை செஞ்சு வச்சுட்டா என்ன? நீ ஒரு யூடியூப் சேனல் வச்சிருந்தியே
ஆமாம், அது அந்த ஆளு தான் கிடக்கு.
இல்லை? நான் ஒரு மூஞ்சி ஃபஸ்ட்டு கறியை பூசிக்கிடியே, அதுக்கப்புறமா யூடியூப்பை பார்த்து ஒரு சோப்பு செய்வோம். சோப்பு செஞ்ச இதை நான் அப்படி மூஞ்ச கழுவிடுங்க. அதுக்கப்புறம் இந்த சோப்பை போட்டு கழுவுனதுக்கப்புறம் என் மூஞ்சி ஏற்கனவே சிவப்பாக தானே இருக்கும். அந்த சோப்பி மூஞ்சி என் மூஞ்சி தெரிஞ்சிச்சின்னு வையன், அவ்வளோ ஒரு வா, இந்த சோப்பை போட்ட உடனே இவ்வளோ கலர் ஆகிட்டு இந்த பொம்பளை அப்படின்னு நினச்சி அவ்வளோ வரும் நம்மக்கிட்ட சோப்பு வாங்குவாவ. நம்ம இதை பண்ணுவோமா?
ஆ, இந்த யோசனை நல்லா தான் இருக்கு. ஓ, மூஞ்ச பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கணுமா வேண்டாமான்னு யோசிப்பாவல, அதை யோசிச்சியா நீ?
யாழா என் மூஞ்சிக்கு என்ன குறை? நல்லா தானே இருக்கு என் மூஞ்சி. நல்லா பள பள பளன்னு பப்பாளி பழம் மாதிரி தானே நான் இருக்கேன்.
ம், நல்லா அழுவுன தக்காளி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு பப்பாளி மாதிரி இருக்கலாம், பப்பாளி மாதிரி.
ம், உனக்கு வயிற்றுச்சல்லா? எல்லாம் நீங்க இன்னும் தூங்கலையா? இன்னும் முணு முணு முணுன்னு பேசிக்கிட்டே தான் இருக்கீங்களாக்கா?
நாங்களாம் ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சாச்சு, நீங்கள் இப்போ தான் எந்திக்கிறீங்க.
ஆமா, எனக்கு இப்போதான் புளிப்பு தட்டிச்சு புழு புழுன்னு யாரோ பேசி அவளன்னு. நீங்கள் தான் அது பேசிட்டு நடந்திருக்கிய. வெயிலும் நல்லா அடிக்குது. மணி ஒரு நாலு போல இருக்குமோ?
டோலா, மணி அஞ்சாவது.
என்ன மணி அஞ்சா? இவ்வளோ வெயில் அடிக்குது, இன்னும் வெயில் குறையவே இல்லை மூணு மணி மாதிரி. ஆமா, வெயில் இன்னும் குறையல, ஆனா காத்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு பெருசா வெக்க தெரியல. பெரிய மரமா வேற எனக்கு பத்தியில நல்லா ஜிலு ஜிலுன்னு காத்து வந்ததும் வெக்க தெரியாம நல்லா தூங்கிட்டோம். ஐயையே, இந்த பிள்ளைகள் வேற படிச்சுட்டு நடந்துச்சு வேலை. இதுவரைக்கும் ஒரு டம்ளர் காப்பியாவது போட்டு கொடுக்கணுமே. பால் வாங்கணும் பத்திராளி அக்கா வீட்டில் போய். ஆமா லட்சு, போய் பால் வாங்கிட்டு வந்து ஒரு டம்ளர் காப்பி போட்டு தாங்க. இனிமே நாங்கள் குடிச்சிட்டு வீட்டுக்கு போகிறோம். ஆமா வாங்க, நான் வாங்குறதே நூறு பால் இரநூறு பால் தான் வாங்குவேன். உங்களுக்கு வேற நான் இதில் காய்ச்சி தரேன். பாலெல்லாம் கிடையாது. பால் வேணா உன் வீட்டில இருந்து பாலை கொண்டு வந்து தா, நான் வேணா காய்ச்சி உனக்கு காப்பி போட்டு தரேன். லட்சு, வீட்டுக்கு வந்து இதுக்கு ஒரு டம்ளர் காப்பி போட்டு தர முடியல? வீட்டுக்கு வர விருந்தாளுகளுக்கு காப்பி போட்டு கொடுக்கலாம் கண்டிருக்கு. வீட்டுக்குள்ளேயே வந்து கடக்கைகளுக்கு போட்டு தர முடியுமா?
வேணும்னா இருங்க, கடுங்காப்பி போட்டு தரேன். பிள்ளைகளுக்கு ஒரு கால் லிட்டர் போல பாலை வாங்குவேன், அதை வேணா அதுகளுக்கு ஆற்றி கொடுத்துட்டு. ஆ கடுங்காப்பியா? கடுங்காப்பியில கொஞ்சோட பால் ஊற்றி பால் காப்பியை தந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் குடிப்பேன்.
நீ தான் கழனி தண்ணியாக இருந்தாலும் குடிப்பியே. லட்சு, கழனி தண்ணி இருந்தால் கொடுங்க அவளுக்கு, குடிச்சிட்டு போவா.
ஆமா கழனி தண்ணி நிறைய இருக்கு பத்துக்க. ஐயா லட்சி என்ன அவ சொல்லியான்னு என்னைய கழனி தண்ணி குடிக்க சொல்ல போறீங்களோ? ஐயா இல்லல, கழனி தண்ணியும் நிறைய கிடக்கு. பத்திராளியக்கா வீட்டுக்கு பால் வாங்க போகும்போது கழனி தண்ணியும் கொண்டு போனோம்னு சொல்ல வந்தேன். ஆ அதானே பார்த்தேன், நான் கூட பயந்துட்டேன் கழனி தண்ணியை குடின்னு சொல்லிடுவீங்களோன்னு.
ஆமாம், அப்படி சொன்னால் அப்படியே ரோசப்பட்டு எந்திரிச்சு போயிருவா பேரு. போகும்போது எப்படியும் மீன் குழம்பு வாங்கிட்டு தானே போவ ராத்திரிக்கு.
ஆமாம், வேற நான் வீட்டில் மோர் குழம்பு தானே வச்சு வச்சிருக்கேன், அதில் மனசே திங்க முடியுமா? அதை எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்துட்டு மீன் குழம்புல ராத்திரி வச்சு நான் சாப்பிட வேண்டியது தான். லட்சுமி அக்கா குழம்பு அடிச்சுக்க முடியாதுல்ல, அதில் கொஞ்சம் மீதி கீதி இருந்துச்சுன்னா காலையில் சூடு பண்ணி வச்சு கஞ்சிக்கு குடிச்சிட வேண்டியது தான்.
உன்னையும் வச்சு ஒருத்தன் குடும்பம் நடத்தியா மித்தியா? உங்கள் வீட்டுக்காரன் முதல் சொல்லணும்.
அதை நீ சொல்லாத, உங்கள் வீட்டுக்காரே உன்னை வச்சு சமாளிக்காரு, அப்புறம் என்ன வச்சு எங்கள் வீட்டுக்காரர் சமாளிக்க மாட்டாரா?
நான்லாம் இப்போல்லாம் காலையிலே சமைச்சு வச்சுட்டு வந்துடுவேன் தெரியும்ல.
நானும் தான் சமைச்சு வச்சுட்டு வந்தேன் மோர் குழம்பு.
இருந்தாலும் புருஷனுக்கு மீன் குழம்புல மறுபடியும் கொடுக்காம நீ வச்சு திம்பின்னு சொல்றியே, வேற ஒன்று என்ன சொல்கிறது?
அவரு குழம்பு வாங்கிட்டு வந்தால் சத்தம் போடுவார்ல, ஒயாம இப்படி வீடு வீடாக குழம்பு வாங்கிட்டு தெரியாதன்னு. அதனால அவருக்கு தெரியாமல் நான் ஒளிச்சு வச்சு திம்பேன்.
உங்கள் வீட்டுக்காரர் உன்னைய சத்தம் போடும்போதே இப்படி ஒளிச்சு வச்சு திங்கிய, உன்னையெல்லாம் எந்த அளவையும் போன அப்படியே விட்டுட்டா என்னென்ன பண்ணுவ நீ?
என்ன கூட ரெண்டு வீட்டில் குழம்பு வாங்கி வச்சு வீட்டில் சமைக்காமல் இருப்பேன். நினச்சி பாரு எவ்வளவு மிச்சம், காய்கறி செலவு மிச்சம், குழம்பு தூள் மிளகாத்தூள்னு அவ்வளவு மிச்சம். தண்ணி தேவையில்ல, பாத்திரம் கழுவுற வேலை இல்லை, வாங்கி வைக்கிற பாத்திர வேலை மட்டும்தான். அதை கழுவி கையிலேயோட கொடுத்து விட்டுட்டா போதும். ஆமாம், இப்படி மிச்சம் பிடிச்சி நீ என்ன கோட்டையா கட்ட போறா? கோட்டை கட்டுறமோ இல்லையோ, ஒரு வீட்டையாவது கட்டணும்ல. இன்னும் கொஞ்ச நேரம் நாங்கள் இங்கே இருந்தோம் எங்களுக்கு கிறுக்கு பிடிச்சிரும். எப்ப எப்ப எல்லாம் இருங்கப்ப, எல்லாம் இந்த சதீஷ் பண்ண வேலை. அவன் போன உடனே சின்ன பொண்ணு கிளம்பிட்டா, சின்ன பொண்ணு போனதும் பூ மாதிரியும் கிளம்பிட்டா. ஒவ்வொருத்தரா கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு ரெஸ்ட்டுன்னு போயிட்டாவ. பரீட்சை எழுத போகிறது இவியெல்லாம் இல்லை நானானு தெரில, எல்லாருக்கும் ரெஸ்ட் வேணுமா. சரி என்னனையும் போட்டோம், நம்மளும் கொஞ்ச நேரம் சும்மா உட்காந்து ஃபோனை நோண்டுவோம். ஐயோ இந்த சரண் வேற சாப்பிட்டுட்டு ஃபோன் பண்ணு நானே, நானும் ஃபோன் பண்ணல, இந்த பிள்ளைகள்லாம் இருந்ததும். சரி ஃபோன் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு. ஏம்மா என்னம்மா படிச்சு முடிச்சிட்டீங்களா? நான் இனிமே தான் உங்களுக்கு காப்பி கிப்பி போட்டு தர வரணும்னு நினைச்சேன். ஆமாம்மா, காப்பி போட்டு ஏதாவது பச்சி கிச்சி ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சுதாமோ. சந்தியா ஒரே படிக்க வச்சு படிக்க வச்சு டார்ச்சர் பண்றா, அதான் கொஞ்ச நேரம் எங்களுக்கு ரெஸ்ட் வேணும்னு சொல்லி ஓடி வந்துட்டோம்.
ஆமாம், ஓயாமல் படிச்சுக்கிட்டு இருந்தாலும் மண்டை கிறுக்கு வந்து போவோம்.
ஆமத்தே, அதான் அவ்வளவும் தெருவுக்கு ஓடி போயிருச்சு. நான் தான் சரி அம்மட்ட காப்பி கிப்பி ஏதாவது போட்டு கேட்கலாமான்னு வந்தேன். கொஞ்சம் ரெஸ்ட் விட்டு ரெஸ்ட் விட்டு படிங்க. இந்த சந்தியா பறிச்சு வச்சு பறிச்சு வச்சு கொன்று எடுத்துட்டா.
அப்போ இந்த தடவை சோனி சென்டம் தானோ?
சென்டம் வாங்குறேனோ இல்லையோ, ஆனால் பாஸ் ஆயிருவேன் கண்டிப்பா. நீ சூப்பரா படிப்ப மக்களே. உங்க அம்மா சும்மா உன்னைய படிக்காண்டா படிக்காண்டான்னு சொல்லி சொல்லியே உன்னைய முட்டாள் மாதிரி ட்ரீட் பண்ணி வச்சிருக்காவ. நீ நல்லா தான் படிப்ப, நீ தான் பத்தாவது பதினொன்னாவதுலேயே நல்ல மார்க் வாங்கினியே.
இல்ல நானும் அப்படி சொல்லியே, அவ ஒரே புலம்புவாடா பாஸ் ஆகணும் ஃபெயில் ஆகணும்னு, அதை வச்சுக்கிட்டு தான் நான் சொல்லியது. இந்த தடவை கண்டிப்பா நிறைய மார்க் வாங்கிடுவேக்கோ. ஏன்னா நிறைய டெஸ்ட்லாம் எழுதி எழுதி நல்லா நிறைய எனக்கு மண்டையில இப்போ நிறைய இருக்கு. எல்லாம் பச்சை பேப்பர்ல போய் வாந்தி பண்ணிட மாட்டேனாக்கும். ஏன்னா வாந்தி கிந்தின்னு பேசாத, அவச குணமதி. வேற பரிச்ச நேரத்துல காய்ச்ச கீச்ச வந்து பேப்பர்ல வாந்தி கிந்தி எடுத்துட போறா. ஈவா ஒரு பூமர் ஆண்டி. சரி காப்பி போட்டு தாமோ. சரி எல்லாம் கொஞ்ச நேரம் இருங்க பேசிக்கிட்டு. நான் தான் பத்திராளி கட்டில் போய் பால் வாங்கிட்டு வரேன். ஐயா பால் கறந்துருப்பாவ, இந்த பால்லாம் முடிஞ்சிருச்சு, போய் வாங்கிட்டு வரேன், வந்து காப்பி போட்டு தரேன். ஆ சரிம்மா. ஐயா சரணு, நீ இன்னும் குளிக்கலையா?
ஆ அம்மா.
சஞ்சய் கிட்ட கூட ஒரு துணியை வாங்கி தரேன், போய் குளி.
அம்மா கொஞ்சம் வாங்க.
என்னய்யா?
அம்மா நான் ஆரம்பத்திலேயே என்ன சொன்னேன், நான் கிளம்பிடுவேன்னு சொன்னேன்ல, சாவியை கொடுங்க, நான் வீட்டில் போய் குளிச்சுட்டு நான் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
ஐயா அங்கே பேரு இவ்வளோ தூரம் டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுட்டு அந்த பிள்ளை கேக் வெட்டுற வரைக்கும் நீங்கள் இருக்காம அப்படியேவா போவா? அப்படி போனால் உங்க அப்பா சும்மா விடுவாரா? அப்பா தான் வீட்டை பூட்டிட்டு சாவியை கொண்டு வா, அப்பதான் அவன் அங்கே வருவான்னாரு. இப்போ நான் உங்ககிட்ட சாவி தந்து விட்டுட்டேன்னா அப்புறம் என்னைய தான் சத்தம் போடுவார். பிள்ளை வேற வருத்தப்படுவா, வேற அவங்க அத்தைக்காரியும் வருத்தப்படுவா. அவங்க அப்பா வேற பிறந்த நாளைக்கு இல்லைன்னு ஏற்கனவே அவள் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கலாம், அத்தையும் வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்கா. வேற நீ இந்த நேரத்தில் நீயும் கிளம்பிட்டேன்னா வேற ரெண்டு பேரும் வருத்தப்படுவாவ மறுபடி. நீ இப்போ வீட்டுக்கு போகலாம் வேண்டாம், இங்கேயே குளிச்சுட்டு அவன் துணி ஏதாவது ஒன்று சின்ன துணியாக இருக்கிறத வாங்கி போடு, போட்டுட்டு இரு, நம்ம நாளைக்கு காலையிலே போயிடுவோம்.
அம்மா நான் ஆரம்பத்துல இருந்தே சாவியை தாங்க தாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க சொன்ன கேட்கவே மாட்டேங்கிய.
இல்லை அப்பா சத்தம் போடுவான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், உனக்கு புரியுதா இல்லையா?
இருங்க, இனிமே நான் வீட்டு சாவியை நான் ஒன்று ஒரு கீ ஸ்பேர் கீ எடுத்து வச்சுக்கிறேன், அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்றீங்கன்னு பாத்துக்கிறேன்.
சரி சரி போ, போய் குளி, குளிச்சுட்டு வேற துணியை வாங்கி தரேன் போடு. என்ன நீ சொல்லியான் பையன்? ஆ அது ஒன்றும் இல்லை சாரு, அவனுக்கு சஞ்சய் துணி பத்தாதுல்ல, அவன் நல்ல ஹைட்டு பத்தியா, அதான் அவன் துணி பெருசாக இருக்கும், எனக்கு கட்டையெல்லாம் தேவைப்படும், அவன் துணி எனக்கு சேராதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். வேணும்னா சஞ்சய் போய் துணி எடுத்துட்டு வர சொல்லட்டுமா கடையில்?
இல்ல இல்ல வேண்டாம் அத்தை. இல்ல சரண், என்கிட்ட ஒரு துணி போடாமலே இருக்கு, சின்னதா தான் இருக்கும், அது சைஸ் சின்னதா அப்பா வாங்கிட்டு வந்துட்டாங்க, அது அப்படியே தான் இருக்கு, வேணா அதை போடுறியா?
ஆ சஞ்சய் கொடுப்பா, அவன் போடுவான், புது துணி தானே.
ஆ புதுசு தான் அத்தை, போடவே இல்லை, சைஸ் சின்னதா அப்பா வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா அது அப்படியே தான் இருக்கு பீரோல.
ஆ கொடுப்பா.
சரி நான் அதை எடுத்துட்டு வரேன்.
ஐ அப்ப சரணத்தை இன்னைக்கு இங்கே தான் ஸ்டே பண்ணுவாங்களா? ஐ ஜாலி ஜாலி.
சந்தியா தான் ஃபோன் பண்றா, ஆனா அங்க வச்சு பேச முடியாது.
ஏம்மா சரண்யா, சரணை கொண்டு போய் சஞ்சய் ரூம்ல விட்டுரு, அவன் அங்கேயே குளிச்சுட்டு ரெடி ஆகட்டும், அவன் கபோர்டில் தான் இருக்கும் அவன் துணி. ஆ சரிம்மா, வாங்க சரணத்தா, நான் உங்களை சஞ்சய் ரூமுக்கு கூட்டு போறேன்.
இல்ல வேண்டாம், எனக்கு ரூம் தெரியும், நானே போய்க்கிறேன்.
என்ன கட் பண்ணி விடுறான், பேச மாட்டேங்கிறான், ரொம்ப பிஸியாக இருக்கானோ? அப்படிதான் போல இருக்கு. சரி நம்மளும் கொஞ்ச நேரம் வெளியே உட்கார்ந்துட்டு வருவோம், போர் அடிக்குது. இவன் தான் ஃபோன் எடுக்கலையே.
இங்க வந்து நிம்மதியா ஒரு ஃபோன் கூட பேச முடியல, சைலண்ட்ல போட்டு விட்டுட்டேன் வேற. சரி இனிமே கால் பண்ணி பேசி பார்ப்போம்.
என்ன சரணத்தா சஞ்சய் ரூம் போகாம வேற எங்கேயோ போறாங்க? பால் கடைக்கு போறாங்களா? அங்கே போய் யாருக்கு ஃபோன் பண்றாங்க? இந்த ரிங் டோன் நம்ம ஃபேன்சி ஸ்டோர்ல நிற்கும் போதே கேட்டுச்சே, அப்போ ஃபேன்சி ஸ்டோர்ல நின்று பேசிட்டு இருந்தது அத்தான் தானோ? ஒரு வேலை இருக்குமோ, நம்ம தான் கவனிச்சிருக்க மாட்டோமோ, அத்தா அந்த கடையில தான் நின்றுருப்பாங்களோ? ச்சே, அத்தான் அங்கே வச்சே பிடிச்சிருந்துருக்கலாமே, மிஸ் பண்ணிட்டேன்.
அவசரத்துல தேடினா ஒன்றும் கிடைக்காது. ஆ அந்த கிடைச்சிருச்சு. இந்த ஷர்ட் அவனுக்கு சரியா இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஒரு ஃபேண்ட்டை எடுத்து வச்சிட வேண்டியதுதான்.
இவங்க வேற கீழே நின்றுக்கிட்டு போன் அடிச்சுக்கிட்டே இருக்கானுங்க. சரணி அங்கே தான் நிற்கியா? நல்லதா போச்சு. இந்தா இந்த ட்ரெஸ்ஸு சரணிக்கு கரெக்டாக இருக்கும். அவனை குளிச்சுட்டு இதை போட சொல்லு. நீ என் ஃப்ரெண்டு கீழே நிற்கானுங்களா, ஒரு வாட்டி என்னென்னு பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரில சஞ்சய்.
சரி இல்லைன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்க சொல்லு. அந்த ஒரு நாள் தானே, பார்த்துக்க.
ம். என்ன இவன் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்கன்னு கீழே போகிறான், எங்கேயாவது போயிடுவானா? குளிச்சுட்டு சரணத்தான் வந்த உடனே கேக் வெட்டலாம்ல பார்த்தேன்.
இப்போ நான் ஃபோன் பண்ணால் அவள் எடுக்க மாட்டேங்கிறா. ச்சே, இந்த வீட்டுக்கு வந்ததுனால இன்னைக்கு பேச முடியாமல் போச்சு. அவளே அதிசயமாக இன்னைக்கு தான் கொஞ்சம் நல்லா பேசுனா, அதுவும் போச்சா. சரி குளிக்கையாவது போவோம். சஞ்சய் துணி ஏதாவது கொஞ்சம் சேர்ந்துச்சுன்னா போட்டுக்கலாம் இன்னைக்கு, வேற வழி இல்லை. ஐயோ என்ன இவ வழியில் நிற்கிறா, இவளை தாண்டி எப்படி போகிறது? எங்கே போனாலும் பின்னாடியே வந்துடுறாள். இவளை அவாய்ட் பண்ணுறது இவளுக்கு புரியுதா இல்லை புரிய மாட்டேங்குதா? இவளுக்கு தெரியாமல் நைஸாக சஞ்சய் ரூமுக்கு போயிட வேண்டியது தான். அவன் துணி எடுத்து வச்சிருப்பான், குளிச்சுட்டு வருவோம்.
இந்த எருமை மாடு கேக் வெட்டும்போது இல்லாமல் இருக்கட்டும், அப்போ பார்த்துக்கிறேன். எங்க பால்கனியில் தானே நின்னாங்க சரணத்தான், அதுக்குள்ளே காணும். சரி எப்படினாலும் சரணத்தான் சஞ்சய் ரூமுக்கு தானே வருவாங்க, இங்கேயே வெயிட் பண்ணலாம்.
சஞ்சய் எங்கே போனா ஆளை காணோம். ஒருவேளை கபோர்டில் எங்கேயாவது வேற எங்கேயாவது வச்சிருப்பான், எடுக்க போயிருப்பானா இருக்கும். சரி நம்ம குளிக்க போகலாம், கொண்டு வந்தா ரூமில் வைப்பான். ஒரு மனுஷன் கிரிக்கெட் ஆடிட்டு வந்த உடனே குளிக்கணும். எவ்வளோ நேரம் குளிக்காம இப்படியே இருக்குது. ச்சே, வாழ்க்கையிலே இப்படினா இருந்தது இல்லைப்பா. வரமாட்டேன் இங்கன்னா கேட்காவளா? ஒரு சில துணியாவது அப்போ கொண்டு வந்திருக்கணும். வீட்டை பூட்டிட்டு வந்தையே இப்படி என்னைய துணிக்கு அல்லாட விட்டுட்டாங்களே. நானாவது வெளியே போனே ஒரு செட்டு துணி எடுத்துட்டு வந்தேன்ல. சரி இன்னைக்கு நம்ம தலையெழுத்து அப்படி இருந்திருக்கு, வேற என்ன பண்றது? சரி குளிப்போம், அதுக்குள்ளே சஞ்சய் துணியை கொண்டு வந்துருவான். நான் குளிச்சா குத்தாலும் கும்பிட்டா பரமசிவம்,
பரமசிவா குடிச்சா நீர்.
புடிச்சா நீ தாண்டி சொக்கு பொடி மீனாட்சி சொக்கநாதன் நான் தாண்டி. பெட்ரூம் டோரை லாக் பண்ணமா இல்லையா? சஞ்சய் வந்தா துணி எப்படி கொண்டு வருவான்? லாக் பண்ணி வச்சா வேற திறந்து வைக்கணும். ம் சரி எதுக்கும் போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
என்ன சரணத்தானே காணோம். சரி சஞ்சய் ரூம்ல அந்த துணியை வச்சுட்டு போய் தேடுவோம்.
கடை ரூம் திறந்து தான் இருந்திருக்கு. நான் கூட லாக் பண்ணியிருப்பேனோன்னு நினச்சிட்டேன். தாழ்பா போடலை, சும்மா தான் சாத்தி இருக்கு, அப்படியே இருக்கட்டும். சஞ்சய் வந்தா துணியை கொண்டு வந்து வச்சுட்டு போவான். சொக்கு பொடி மீனாட்சி சொக்கநாதன் நான் தாண்டி. சஞ்சய் வந்துட்டான் போல இருக்கு. ஆ நீயா? நீ எதுக்குள்ள வந்த?
ஐயோ அத்தா, நீங்க உள்ள இருக்கிறது எனக்கு தெரியாது. சஞ்சய் என்கிட்ட சரண் வந்து அந்த துணியை கொடுத்துருன்னு தந்துட்டு போனான்.
அதனால அப்படியே கதவை தட்டாம உள்ள வந்துருவியா?
அத்தா நான் வெளியே தான் நின்னேன், நீங்க உள்ள வந்ததை நான் பார்க்கவே இல்லை. உங்களை காணும்னு தான் ட்ரெஸ்ஸை உள்ள வச்சுட்டு தேடலாம்னு நினைச்சேன். நீங்க பார்த்தா உள்ளதான் இருந்திருக்கீங்க.
ஒழுங்கா ட்ரெஸ்ஸை வச்சுட்டு வெளியே போசிக்கிறோம்.
ம் சரிதான்.
ஐயோ பிறந்த நாள் பிள்ளை மேலே கோவப்பட்டுட்டோமே, வேற வருத்தப்படுவாள. சாரி சரண்யா, ஏதோ கோவத்தில் திட்டிட்டேன்.
ஆ பரவாயில்ல சரணத்தான், சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்கத்தான்.
நீ முத வெளியே போமா, அப்பதான் நான் குளிக்க போக முடியும். இப்படியெல்லாம் பொசுக்குன்னு ஆம்பளை பையன் இருக்க ரூம்லலாம் வரக்கூடாது, சரியா?
ம் சரிதான்.
நல்ல வேலை டவலாவது கட்டியிருந்தேன், இல்லைன்னா என் மானம் போயிருக்கும்.
நான் குளிச்சா குத்தாலும் கும்பிட்டா பரமசிவம்.
நம்ம இது பாத்ரூம்ல பாடுன பாட்டாச்சே, அப்ப வெளியே நின்று பாட்டை கேட்டுட்டு தான் உள்ள வந்திருக்காளோ? ஐயோ கடவுளே, இன்னும் நம்ம மானத்தை வாங்க நம்ம இன்னும் எவ்வளவுதான் காத்திருக்காளோ தெரியல. நான் ஒழுங்கா வீட்லயே கிடந்திருப்பேன், என்ன இங்க வர வச்சு இப்படி சாவடிக்கிற நம்ம கும்மி. இதெல்லாம் எனக்கு தேவையா?